ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை மாவட்டத்துல அமைந்திருக்கிற அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்ல சித்திரை மாதம் பௌர்ணமி கிரிவலத்துல இங்க நம்ம பார்க்கும் பொழுது கோடிக்கணக்கானோர் இந்த மலையை சுற்றி இந்த பௌர்ணமி சித்திரை மாதத்துல கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. முதல்ல நாம திருவண்ணாமலை கிரிவலம் வர ஆரம்பிக்கும் பொழுது அருள்மிகு ஸ்ரீ வல்லப விநாயகர் அப்படின்ற ஒரு சன்னிதானம் நாம முதல்ல விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வெற்றிக்கு முதல்வன் நாம எடுக்கக்கூடிய இந்த 14 கிலோமீட்டர் கிரிவல பாதை நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் முகமாக அவரை வேண்டிக் கொண்டு இந்த பௌர்ணமி கிரிவலத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். இங்க அப்படியே சுத்திக்குவாங்க சிவன். அப்படியே நம்ம சுத்தி பார்க்கும் பொழுது நம்ம பிள்ளையாருக்கு எதிர்த்தாப்புலேயே மிக அழகாக அண்ணாமலையாருடைய கோபுரம் விளக்குகளால அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுடைய கூட்டத்தால நிரம்பி வழியப்படுவதை இங்க நாம தரிசனம் செய்ய முடியும். நினைத்தாலே முக்கிய திருவண்ணாமலை. உண்மையிலேயே இந்த தலத்திற்கு நாம நினைக்கும் பொழுதே நமக்கு அவ்வளவு ஒரு பெரிய சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான இந்த மலையை நம்ம சுற்றி வரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறும். நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை நல்ல பாதையை நோக்கி பயணம் செய்யும் அப்படின்றது தான் உண்மை. ஓம் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரரை போற்றி, உண்ணாமலை தாயாரே போற்றி போற்றி போற்றி.